Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் நாளை விடுமுறை தொடர்பாக ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ என்ன அப்டேட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை, லோக்கல் ஹாலிடே, உள்ளூர் விடுமுறை அறிவிப்பது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நாளை தினம் எந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சற்று முன்பு வெளியான தகவல், தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயில் குடமுழுக்கு திருவிழாவையொட்டி நாளை ஜூலை ஒன்பதாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்னு சொல்லி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூன்று நாட்கள் விடுமுறை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு திங்கள் மூன்று நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஜூலை ஏழாம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையாகும். இதனால் மாநில அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள் நாளை இயங்காது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட்டு. குடமுழுக்கு விழாவையொட்டி சுமார் பத்து லட்சத்திற்கு பக்தர்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதால் ஆறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். டிஎன்பிஎஸ்சி சிறப்பு பஸ்ஸுகளும் அறிவித்துள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் பொறுத்த வரைக்கும் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று தூத்துக்குடி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் ஜூலை ஏழாம் தேதி உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை ஊடக தளங்களுக்கு செய்தி குறிப்பாக வந்து வெளியிட்டிருக்காங்க. இதே போல் மற்ற மாவட்டங்களில் மற்ற டிஸ்ட்ரிக்டில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் லோக்கல் ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. உடனுக்குடன் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல் colleges வந்து ஜூலை ஏழு நாளைக்கு வந்து ஹாலிடே விட்டுருக்காங்க. அகைன் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்களையும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் தரப்புலேருந்து வெளியிடப்படும். அப்படி வெளியிடப்பட்டால் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.